பயிற்சி 7.1இல் 2nd sum. ஒரு திண்ம இரும்பு உருளையின் மொத்த புறப்பரப்பு 1848 சதுர சென்டிமீட்டர். மேலும் அதன் வலைப்பரப்பு மொத்த புறப்பரப்பில் 6இல் 5 பங்காகும் எனில் இரும்பு உருளையின் ஆரம் மற்றும் உயரம் வந்து காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இது எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். உருளையின் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கலாம். உருளையின் மொத்த புறப்பரப்பு கொடுத்துருக்காங்க. உருளையின் மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு 1848 சதுர சென்டிமீட்டர். உருளையின் வலைப்பரப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 6இல் 5 பங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ 6இல் 5 பங்கு மொத்த புறப்பரப்பில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 1800 மொத்த புறப்பரப்பையும் எழுதிக்கணும் சதுர சென்டிமீட்டரை. இப்போ உருளையின் ஆரமும் உயரமும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உருளையின் மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா என்ன அதை எழுதிக்கலாம். 2 pi r h plus r equal to உருளையின் மொத்த புறப்பரப்புக்கு வேல்யூனா 1848 சதுர சென்டிமீட்டர். இப்போ இதை வந்து ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கலாம். உருளையின் வலைப்பரப்புக்கு ஃபார்முலானா 2 pi r h equal to 5 divide by 6 into 1848. இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணலாம். ஆறாவது வாய்ப்பாட்டில் 3 18, ஓராறு 6, இங்கே 4 போகாதால 0 சேர்த்துக்கிறோம். ஓராறு 6, 8 6 48. அப்போது அடித்தா என்ன வருது? 2 pi r h equal to 5 into 8 8. இதை ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா 5 இன்ட்டு 308, 8 5 40, 0 3 15, 4 5 1, 1540. அப்போ இதோட வேல்யூ என்ன வருது நம்மளுக்கு? 2 pi r h equal to 1540. இதை வந்து சமன்பாடு 2ன்னு வச்சுக்கலாம். இப்போது சமன்பாடு 1ல் சமன்பாடு 2ஐ போய் சப்ஸ்டிட் பண்ணலாம். சமன்பாடு 1இல் 2 pi r ஹச்சின் மதிப்பை பிரதியிட.
இப்போ சமன்பாடு 1 வந்து நம்மளுக்கு என்னது? 2 pi r into h plus r equal to 1848. இப்போ இதை வந்து உள்ளே பெருக்கிக்கலாம். 2 pi r h plus 2 pi r r into r r square 1848. இப்போ 2 பை ஆர் ஹச்சோட வேல்யூ என்னது? 1540 plus 2 pi r square equal to 1848. இப்போ 2 pi r h 2 pi r ஸ்கொயரை மட்டும் இங்கே வச்சுட்டு 1848 மைனஸ் 1540 மைனஸில் வந்துடும், ஈக்குவல் டுக்கு அந்த வந்தால். இப்போ இதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். நம்மளுக்கு மைனஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு 3308ன்னு கிடைக்கும். இப்போ இதில் வந்து 2 இன்ட்டு பையோட value 22 divide 7 into r square தெரியாது, ஆறு தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இதை வந்து பெருக்கிக்கலாம். ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 308 into 7 divide 2 into 22. இப்போ இதை ரெண்டால் கேன்சல் பண்ணலாம். 1 2 2, 5 2 10, 4 2 8. திருப்பி இதை ரெண்டால் கேன்சல் பண்ணலாம். 1 2 2, 6 2 12, 7 2 14, மீதி இங்கே 1, 7 2 14. இப்போ ஒரு 11 11, 7 11 77. இப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 7 இன்ட்டு 7ன்னு கிடைக்கும். இப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 7 7 49. இப்போ ரெண்டு பக்கம் வர்க்கமூலம் எடுத்தால் ரூட்டு 49. இப்போ ஆர் ஈக்குவல் டு 7ன்னு கிடைக்கும் நம்மளுக்கு. அப்போ உருளையின் ஆரம் வந்து 7 சென்டிமீட்டர்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இதிலிருந்து உருளையின் ஆரம் 7 சென்டிமீட்டர் ஆகும். இப்போ உருளையின் உயரம் வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்காக நம்ம வந்து ஈக்குவேஷனை ரெண்டாவது ஈக்குவேஷனை எடுத்துக்கிறோம். ரெண்டாவது உருளையின் உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு 2 pi r h equal to 1540. இப்போ 2 பையோட வேல்யூ 22 டிவைட் 7, ஆரோட வேல்யூ 7 இன்ட்டு ஹச் வந்து தெரியாது, அதனால் அதை அப்படியே வச்சுக்கலாம். 1540, 7க்கு 7க்கு அடிச்சிரும். இப்போ ஹச் ஈக்குவல் டு 1540 டிவைடு, இங்கே ரெண்டும் 22ம் மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல் டு தானே வந்தால் டிவைடில் வரும். இப்போ இதை கேன்சல் பண்ணோன்னா 7 2 14, மீதி இங்கே 1, 7 2 14, 0. திருப்பியும் 11வது வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணால் 110ன்னு வரும். திருப்பி கேன்சல் பண்ணோன்னா ரெண்டாவது வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணோன்னா நம்மளுக்கு 7 2 14, மீதி 1, 7 2 14, 0ன்னு வந்துடும். இங்கே வந்து ரெண்டாவது வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணுறோம். திருப்பியும் ஒரு 7 7, ஒரு முய் ரெண்டு ஆறு, முய் ரெண்டு ஆறு, திருப்பி இங்கே 1, 7 7 2 14, 8 2 16, 8 2 16, மீதி 1, ஐ 2 10. இப்போ ரெண்டாவது வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணுவோம், 385ன்னு வருது. திருப்பி இதை 11 11 வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணுவோம். ஒரு 11 11, 3 11 33, 33 போயிடுச்சுன்னா மீதி 5 55. அப்போ 5 11 55, அப்போ 35 சென்டிமீட்டர். அப்போ உயரம் வந்து உருளையின் உயரம் வந்து 35 சென்டிமீட்டர்.